எங்கள் வீட்டில் 3 பர்னர் ஸ்டவ் இருக்குது. அது காலையிலே பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு புரட்டாசி ரெண்டாவது வார சனிக்கிழமையா, அதனால தான். பொதுவாக புரட்டாசி மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏதாவது ஒரு வகை செஞ்சு பெருமாளுக்கு நாங்கள் படைச்சிடுவோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, வெண்பொங்கல், எலுமிச்சை சாதம், இனிப்புக்காக கேசரி. இதில் எல்லாத்தையும் செஞ்சிடலாம். ஆனால் அந்த கேசரி மட்டும் ஏதோ ஒரு வகையில் எனக்கு வந்து சொதப்பல் கொடுத்துடும். அது எப்படின்னா, ஒன்று தண்ணி ஆகிடும், இல்லைன்னா ரொம்ப கட்டி ஆகிடும், இல்லைன்னா சர்க்கரை ரொம்ப கம்மியாயிடும். இந்த மாதிரி தான் இருக்குங்களா. அதனால நான் அது பக்கமே வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டேன். அதனால என்னோட ஹஸ்பண்ட் தான் செய்ய சொல்லுவேன். அவர் எப்பயுமே வந்து சூப்பராக செஞ்சிருவாரு. அவர் ஒரு பக்கம் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நான் ஒரு பக்கம் சாதம் வடிச்சுட்டு லெமன் சாதம் கலரிட்டேன், கூட்டு செஞ்சுட்டேன், வாழைத்தண்டு கூட்டு தான் பண்ணேன். அப்புறம் பொங்கலுக்கு தேவையான சட்னி எல்லாத்தையும் பண்ணிட்டு கூட வந்து இவருக்கு வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஹெல்ப் பண்ணதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தான். ஆனால் அதை செஞ்சு முடிக்கும் போது தான் அது ஒரு டேஸ்ட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, கலர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. சரி, எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு வாழை இலையில எடுத்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. என்னதான் வார வாரம் சனிக்கிழமையில ஏதாவது செஞ்சு சாமிக்கு படைச்சாலும் நாலா வாரம் சனிக்கிழமை கொஞ்சம் பிரம்மாண்டமாகவே செய்வோங்க. 7 வகை சாதம் செஞ்சுட்டு அதுக்கு சுண்டல், வடை, பாயாசம், தயிர் வடை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரம்மாண்டமாகவே செஞ்சு முடிப்போம்னா பார்த்துக்கோங்களேன். நீங்களும் எங்களை மாதிரியே புரட்டாசி விரதம் இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் எப்படி தான் நீங்கள் சாமி கும்பிடுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு வழியா இரண்டாவது வார சனிக்கிழமையை முடிச்சிட்டோம்.